சி ஆஃப் ஸ்ரீலங்காவின் யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் நேற்றிரவு அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பத்து இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்றிரவு முன்னெடுக்கப்பட்ட ரோந்து நடவடிக்கையின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. அவர்களிடமிருந்து இரண்டு படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை குறிப்பிட்டுள்ளது. கைது செய்யப்பட்டு பனிரண்டு இந்திய மீனவர்களும் ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டது. இதனிடையே சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கை கடற்பரப்பின் தலைமன்னார் கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பத்து இந்திய மீனவர்கள் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டு பத்து இந்திய மீனவர்களும் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மீனவர்கள் வருகை தந்த இரண்டு படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை குறிப்பிட்டுள்ளது. வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பதினைந்து படகுகளுடன் நூற்றி ஒரு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.